Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையர். திருவாரூரில் வாக்காளர் விழிப்புணர்வு மாரத்தான் ஓட்டம் மாவட்ட ஆட்சியர் துவக்கி வைத்தார். மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு வாக்காளர் விழிப்புணர்வு மாரத்தான் ஓட்டத்தினை திருவாரூர் நகராட்சி எதிரில் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ கொடியசைத்து துவக்கி வைத்தார். வாக்களிப்பதன் அவசியம் குறித்தும் எனது வாக்கு எனது உரிமை என்று வாக்காளர் தேர்தல் விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தியவாறு திருவாரூர் நகராட்சி அலுவலகத்தில் இருந்து தொடங்கிய வாக்காளர் விழிப்புணர்வு மாரத்தான் ஓட்டம் தெற்கு வீதி, கிழக்கு வீதி, வடக்கு வீதி வழியாக நகராட்சி அலுவலகத்தில் முடிவு பெற்றது. இதில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் உள்ளிட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டனர். திருவாரூரிலிருந்து எமது செய்தியாளர் எழிலரசன்.